நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம் தேசத்தை போற்றுவோம், எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை வரவேற்போம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கலவை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் செய்வதற்கு தேவையான பொருட்கள் கோஸ், கேரட், பீன்ஸ் மூணையும் சம அளவு எடுத்துக்கிடணும். பட்டாணி. மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் சோம்பு, சீரகம், இஞ்சி, ஒரு மிளகாய், ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், தேங்காய். இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ மசாலாவுக்கு தேவையான அனைத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிடணும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிடணும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு வடை சட்டியில் காய்க்கு தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி காய் அனைத்தையும் போட்டு வேக வச்சுக்கணும். வாட்டர் ஃபுல்லாக ட்ரை ஆனதும் அரைச்சி வச்ச மசாலா உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். தென் ஒரு வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் ஊற்றி கடுகு, நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டி நல்லா கிளறி விட்டுறணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கலவை பொரியல் ரெடி. சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதில் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது குறைவான டைமில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். சிறுநீரக கல் பிரச்சனைக்கு சிறந்த மருந்து பீன்ஸ். இந்த பீன்ஸ் புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது. நீரிழிவு நோயாளிகள் பீன்ஸை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நோயினால் உண்டாகும் பாதிப்புகள் குறையும். கேரட் இந்த இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுடன் கண் பார்வை கூர்மையாக்குது, உடலில் உள்ள எலும்புகளையும் உறுதியாக்குது. முட்டைக்கோஸ் மூல நோயின் பாதிப்பை குறைக்கும், சரும வளர் வறட்சியை நீக்கி ஒரு வியர்வை பெருக்கியாக செயல்படுது. பச்சை பட்டாணியில் அதிக அளவு தாவர அடிப்படையிலான புரதச்சத்து இருக்குது. அதனால் நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த புரத தேவையை ஈக்குவல் பண்ணுறதுக்கு பட்டாணியை ஒரு சிறந்த தேர்வாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.